வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ரேஷன் அட்டைக்கு பொருட்கள் ரத்து, அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் அட்டைகள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரேஷன் கடையில் ஒரு மலிவான விலையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பொருட்கள் வழங்கிட்டு வராங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அரிசி இலவசமாகவும் சர்க்கரை, பருப்பு, எண்ணெய் போன்ற பொருட்கள் குறைந்த விலையில் வாங்கிட்டு வரோம். அந்த வகையில் அரசு தரப்புலேருந்து என்ன அறிவிச்சிருக்காங்கன்னா இகேஒய்சி பதிவு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருந்தாங்க. இதை வந்து நிறைய பேர் இன்னும் இகேஒய்சி பதிவு பண்ணாமல் இருக்காங்க. அந்த இகேஒய்சி பதிவு பண்ணாத ரேஷன் அட்டைகள் அனைத்துக்குமே பொருட்கள் ரத்து அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இகேஒய்சினா என்ன, இதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இகேஒய்சி அந்தந்த ரேஷன் கடைகள்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குடும்ப ஒரு ஒரு குடும்ப அட்டையில் எத்தனை உறுப்பினர்கள் இருக்கிறார்களோ அவர்களுடைய கைவிரல் ரேகையை கரெக்டாக பதிவு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில வீட்டில் ரெண்டு பேர் மூணு பேர் தான் இருப்பாங்க. ஆனால் நாலஞ்சு பேர் பேர் இருக்கும். அவர்கள் வந்து வேறு திருமணமாக இருக்கலாம், இல்லை இறந்து போயிருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்க பேருக்கும் சேர்த்து பொருட்கள் வாங்கிட்டு இருப்பாங்க. அதை வந்து திருத்தம் போய் செய்வதற்காக தான் இகேஒய்சிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அந்த கரெக்டான நீங்கள் கைரேகை வச்சிங்கன்னா உங்களுக்கு பொருட்கள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதற்கான காலக்கெடுவாக மார்ச் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் கொடுத்துருந்தாங்க. நிறைய பேர் இன்னும் இகேஒய்சி பூர்த்தி பண்ணாதனால இதை வந்து காலக்கெடுவை நீட்டியிருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா ஜூன் முப்பது முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும், அதாவது ஜூன் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இந்த காலக்கெடுவை நீட்டியிருக்காங்க. அதற்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா உங்களோட இகேஒய்சியை அந்தந்த ரேஷன் கடையில் பூர்த்தி பண்ணிடணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்படி பூர்த்தி பண்ணாத அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா பொருட்கள் ரத்துன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க மக்களே. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.